தூக்கு தண்டனைக்கு வகை செய்யும் போதைப் பொருள் வழக்கில் தந்தை, தாய், மகன் மீதான குற்றச்சாட்டுக்கான தீர்ப்பு ஒத்திவைப்பு. போதைப் பொருள் வைத்திருந்ததாக மரண தண்டனை வகை செய்யும் குற்றச்சாட்டை எதிர்நோக்கிய தந்தை, தாய், மகன் மீதான வழக்கின் தீர்ப்பு இம்மாதம் பதினோராம் தேதிக்கு அறிவிக்கப்படும். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பேரா சிமோரில் உள்ள வீடொன்றில் போதைப் பொருள் வைத்திருந்ததாக ஈப்போ உயர் நீதிமன்றத்தில் மரண தண்டனை வகை செய்யும் குற்றச்சாட்டை தாய், தந்தை, மகன் ஆகிய மூவர் மீதும் சுமத்தப்பட்டது. இவர்களுக்கு எதிராக வழக்கு விசாரணைக்கான இரு தரப்பு வாதங்களை செவிமடுத்த நீதிபதி மோசஸ் சுசையன் இந்த வழக்கிற்கான தீர்ப்பை இம்மாதம் பதினோராம் தேதியில் அறிவிப்பதாக கூறினார். தூக்கு தண்டனை வழக்கில் கே ஏகாம்பரம் செட்டியார் வயது ஐம்பத்தி ஏழு, இவரது மனைவி முத்துப்பால் லதா வயது ஐம்பத்தி ஐந்து, இவர்களின் மகன் ஏ லோகேஸ்வரன் வயது இருபத்தி எட்டு ஆகிய மூவருக்கு எதிராக குற்றவியல் பிரிவு முப்பத்தி ஒன்பது பி பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கடந்த பதினெட்டாம் திகதி இரண்டாம் மாதம் இருபது இருபதில் காலை மணி நான்கு முப்பது மணி அளவில் ஜலான் மங்கி சிமோர் பேரா எனும் முகவரியில் உள்ள வீட்டில் முன்னூற்றி மூன்று புள்ளி நான்கு கிராம் எடையிலுள்ள மெத்தபெத்தமின் எனும் போதைப் பொருள் வைத்திருந்ததாக குற்றச்சாட்டை எதிர்நோக்கினர். இது தொடர்பாக நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கிற்கான இரு தரப்பு வாத தொகுப்புகளும் இன்று நிறைவு பெற்றது. அரசு தரப்பு சார்பாக டிபிபி ஆர் புஷ்பராசி, குற்றம் சாட்டப்பட்டவர்களின் சார்பில் வழக்கறிஞர்கள் சிரண் சிங், மோகன் மற்றும் பரிஹா அர்ஷத் ஆகியோர் ஆஜராயினர் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.